Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகை தேவிகா. நடிகை கனகா அவர்களுடைய தாயார் தேவிகா அவர்களுடைய நினைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு தாயா அவங்களுடைய பாச போராட்டம் எப்படி இருக்கு, தன்னுடைய மகளை பிரிந்து அந்த ஆத்ம நிலை எப்படி இருக்கு, தன் மகளை நினைத்து அந்த ஆத்மா எப்படி வாடுகிறது அப்படிங்கிற விஷயத்த முழுமையா நம்ம இந்த ஒரு நிகழ்வுல பார்க்க போறோம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வும் அல்ல, யாரையும் காயப்படுத்துவதற்காக எடுக்கப்படுகிற நிகழ்வும் அல்ல. நடிகை தேவிகா அவர்களின் நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போம், புரட்டி பார்ப்போம் சொல்லி நினைவுக்குள்ள போலாம் வாங்க. ஹாய் வணக்கம் நடிகை தேவிகா. ஹாய் வணக்கம் நடிகை தேவிகா. நடிகை கனகா அவர்களின் தாயார் தேவிகா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்கம்மா, உங்களுடைய ஆன்மா இப்ப எங்க இருக்கு? உங்களுடைய ஆன்மா இப்ப எந்த இடத்துல இருக்கு? எக்ஸாக்டா எந்த இடத்துல பயணிக்குது? உங்களுடைய ஆன்மா இப்ப கரெக்டா எந்த இடத்துல பயணிக்குது? உங்களுடைய ஆன்மா இப்ப கரெக்டா எந்த இடத்துல பயணிச்சிட்டு இருக்கு? காத்து உங்க ஆத்மா ஒரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும், இந்த விஷயம் கண்டிப்பா போயே ஆகணும், இந்த விஷயத்தை நான் பேசியே ஆகணும்னு ஆசைப்படுற விஷயம் எது? உங்களுடைய ஆத்மா பேச ஆசைப்படுற விஷயம் எது? உங்களுடைய ஆத்மா பேசுறதுக்காக ஆசைப்படக்கூடிய விஷயம் எது? சொல்லுங்க, உங்களுடைய மகள் கனகா அவர்களை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க ஆசைப்படுறீங்க?
உங்களுடைய ஆன்மா கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு பெற்றதா? உங்களுடைய ஆன்மா கடவுளை சந்தித்ததா? கடவுளை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்களுக்கான ஆத்ம உலகம் நிம்மதியாயிருக்கா? உங்களுக்கான ஆத்ம உலகம் நிம்மதியாயிருக்கா? உங்களுக்கான ஆத்ம உலகம் நிம்மதியாயிருக்கா? உங்களுக்கான ஆத்மா நிம்மதியாயிருக்கா? ஆத்ம உலகத்தில் யுக்தன் துலானி யார்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுக்தன் துலானி யார்? உண்மையிலேயே யுக்தன் துலானி அப்படின்னு சொல்லப்படவங்களுடைய சகோதரி யார்? அவங்களுடைய பணி என்ன? சகோதரி யார்? அவங்களுடைய பணி என்ன? உங்களுடைய முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்களுடைய முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் முன்னோர்களை சந்திக்கும் வாய்ப்பே உங்களுக்கு, உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? மனிதர்கள் கடன் பிரச்சனை தீர எந்த கடவுளை வழிபட வேண்டும்? மனிதர்கள் கடன் பிரச்சனை தீர எந்த தெய்வத்தை வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும்? கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய தெய்வம் எது? ஓகே, உங்களுக்கு உங்கள் மகளுக்கு நாங்கள் ஏதாவது உதவிகள் செய்யணுமா? உங்கள் மகளுக்கு ஏதாவது விஷயங்கள் செய்யணுமா? உலகிற்கே பிடித்த கனகாவிற்கு நாங்கள் ஏதாவது செய்யணுமா? அவங்க நலனுக்காக நாங்கள் ஏதாவது விஷயங்கள் செய்யணுமா? ஏதாவது சாத்தியமாகுமா? அதை பற்றி கூற முடியுமா? உங்களுடைய மகளை பற்றி நீங்கள் பேச நினைக்கிற அத்தனை விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணலாம். உங்கள் மகளுக்காக மட்டுமே இந்த வீடியோ.
உங்கள் அன்பு மகள் நடிகை கனகா அவர்களை தொடர்பு கொண்டால் பேச முடியுமா? அவங்கள நாங்கள் பார்க்க முடியுமா? அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்ய முடியுமா? வெளி உலகத்தை பார்க்க இல்லை, அதை அவங்க விரும்பலையா? அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமா? நீங்கள் நடித்த நடிகர்கள், பிரபலங்கள் அவர்களுடைய ஆத்மாக்களை சந்திச்சிங்களா? எந்த பிரபலத்துடைய ஆத்மாவை சந்திச்சீங்க? உங்களுடன் நடித்த எந்த பிரபலத்துடைய ஆத்மாவை சந்தித்தீர்கள்? காத்து கொண்டிருக்கிறோம். எந்த பிரபலத்தின் ஆத்மாவை சந்தித்தீர்கள்? எந்த பிரபலத்தின் ஆத்மாவை சந்தித்தீர்கள்?
காத்து கொண்டிருக்கிறோம் தேவிகா அம்மா உங்களுடைய குரல் ஒலிப்பதற்கு. நீங்க சந்தித்த பிரபலத்துக்கிட்ட உங்களால் பேச முடிஞ்சதா? ஆத்மாக்களிடம் உங்களால் தொடர்பு கொள்ள முடிஞ்சதா? பேச முடிஞ்சதா? உங்களை பார்த்தவுடன் அந்த ஆத்மா சொன்ன வார்த்தை என்ன? உங்களை பார்த்தவுடன் ஆத்மா சொன்ன வார்த்தை என்ன? உங்களை பார்த்த அந்த ஆத்மா சொன்ன வார்த்தை என்ன? உங்களுடைய தாய் தந்தையின் ஆத்மாவை பார்த்தவுடன் உங்கள் நிலை எப்படி இருந்தது? உங்களின் தாய் தந்தை ஆத்மாவை பார்த்து ஆத்ம உலகத்தில் அன்றாட பணிகள் என்ன? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்களின் அன்றாட பணிகள் என்ன? பகல்ல ஆத்மாக்கள் என்ன பண்ணுவாங்க? பகல்ல ஆத்மாக்களுடைய வேலைகள் என்ன? தேவிகா அம்மா, பகல்ல ஆத்மாக்களுடைய வேலைகள் என்ன? இரவில் ஆத்மாக்களுடைய வேலை என்ன? இரவில் ஆத்மாக்களுடைய வேலை என்ன? இரவுல ஆத்மாக்கள் செய்யக்கூடிய வேலை என்ன? இரவு நேரங்களில் ஆத்மாக்கள் ஆத்மாக்களால் பழி வாங்க முடியுமா? ஆத்மாக்களால் பழி வாங்க முடியுமா? தன் இறப்புக்கு காரணமானவர்களை ஆத்மாக்கள் பழி வாங்குமா? அந்த சக்தி ஆத்மாக்களுக்கு இருக்கா? ஆத்மாக்களை கட்டி போட முடியுமா? ஆத்மாக்களை மந்திரக்கட்டுகளால் கட்டி போட முடியுமா? ஆத்மாக்களை மந்திரக்கட்டுகளால் கட்டி போட முடியுமா? உங்களின் இறுதி ஆசை என்ன தேவிகாம்மா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன தேவிகாம்மா? உங்களுடைய இறுதியான ஆசை என்ன தேவிகாம்மா?
இப்போ நீங்க உங்க பொண்ணுகிட்ட பேசினா என்ன கொஸ்டின் கேட்பீங்க? இப்போ உங்க பொண்ணுகிட்ட டைரக்டா நீங்க பேசினா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? என்ன கொஸ்டின் அவங்ககிட்ட கேட்க ஆசைப்படுறீங்க? டைரக்டா உங்க பொண்ணுகிட்ட பேசினா எந்த மாதிரி விஷயத்த பேசணும்னு ஆசைப்படுறீங்க? ப்ளீஸ் டெல் மீ, உங்க பொண்ணுகிட்ட நீங்க பேசினா என்ன விஷயத்த கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நிகழ்வை இதோடன் முடித்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Kathir. Thank you so much. இந்த ஒரு நிகழ்வின் மூலம் நடிகை கனகா அவர்கிட்ட நம்ம ஒரே ஒரு கோரிக்கை வைப்போம். கண்டிப்பாக நீங்கள் வெளி உலகத்திற்கு மீண்டும் வரணும், திரையுலகத்திற்கு மீண்டும் நீங்கள் வரணும். அது உங்கள் தாயுடைய ஆசை, உங்கள் தாயுடைய கனவை நிறைவேற்றும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. தன் மகளை மீண்டும் கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த உலகத்தில் ஒரு செலிபிரிட்டியாகவும் மீண்டும் வலம் வரணும். அந்த கனவை நிறைவேறணும். மீதி காலங்கள் என் மகளுடைய அந்த சந்தோஷங்கள் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு வந்து என் மகளுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறாமல் போயிருச்சு. அவளுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலைனாலும் கண்டிப்பாக வந்து இனிமேட்டு அவங்க வந்து செலிபிரிட்டியாக நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வெளியில் வரணும் அப்படிங்கிறது அந்த அம்மாவுடைய ஆசை. அந்த அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றி வெய்யுங்கள் வெய்யுங்கள் கனகா மேடம் அவர்கள்ட்ட கோரிக்கை வச்சு இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். ஒரு நிமிடம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடுது.